அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம வந்து கிராமத்து சைடில் செய்கிற மாதிரியே ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து சிந்தாமணின்னு சொல்லுவாங்க.
மொச்சப்பயிர் தேவையான அளவுக்கு எடுத்து வே குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பருப்பு, அதோட சேர்த்து கருவேப்பிலையும் போட்டு தாளித்து விட்டுட்டு
வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டணும். கொஞ்சம் நல்லாவே வதங்கணும் வெங்காயம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் காரம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன், அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கல. உங்களுக்கு தேவை அப்படின்னா இதோடு சேர்த்து பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. தக்காளியை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வாயு தொல்லை வந்து இருக்காது. நான் வந்து பூண்டு இல்லாததுனால சேர்க்கலை. ஸோ இஞ்சியும் பூண்டும் சேர்த்து வதக்கணும் அப்படின்னா வாயு தொல்லை இல்லை, அதனால் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அப்போ வெந்து வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மொச்சப்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்து அதிகம், மலச்சிக்கல் இருக்காது. மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். இதனால் ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது, கால் டீஸ்பூன் மஞ்சள், கா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளும் கேஸ் ஃபார்ம் ஆகாது அப்படின்றதுனால சேர்த்துக்கிறது. இதை அப்படியே ஒரு மசால் வந்து பச்சை வாசல் போகிற போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுருவோம். இந்த மொச்சையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறை குறைக்கும், இதய நோய் வராமல் தடுக்கும். இப்போ வந்து கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். அதனால் வந்து ஆயில் சேர்த்து வதக்கிக்குவோம்.
இதோடு சேர்த்து கால் டம்ளர் தண்ணீர் சேர்த்தோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ தக்காளி வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அல்லது அரை டம்ளர். எனக்கு கொஞ்சம் திக்காக வேணுங்கிறதுனால கால் டம்ளர் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சு வந்த உடனே வேக வச்சுருக்க அந்த மொச்சப்பயிறு, நான் வந்து வெள்ளை கலர் மொச்சை தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே அதில் இருக்க தண்ணியோடையே சேர்த்துக்குவேன். தண்ணியும் வே கீழே விட மாட்டேன். பயிறு குழம்பு பொறுத்த வரைக்கும் எந்த பயிராக இருந்தாலும் சரி, அதை வேக வச்ச தண்ணியை கீழே விட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிருன்றதுனால அளவான தண்ணி விட்டு இந்த மாதிரி வேக வச்சு அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க லைட்டாக. அப்போ மொச்சப்பயிரில் வந்து மசாலா, உப்பு எல்லாமே நல்லா இறங்கி வரும். அதனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது வேகிற கேப்பில் வந்து நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய், ப பட்டை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டு கொடுக்கும்.
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஒரு கால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துட்டு அதோடு சேர்த்து தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயை நல்லா நைஸ்
இந்த தேங்காயோட சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலையும் சேர்த்துக்குவோம். பொரிகடலையும் சேர்த்து அரைக்கும் போது நல்லா நல்லா கெட்டியாக நமக்கு கிடைக்கும் கூட்டு வந்து. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு நம்ம இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. மொச்சப்பயிறு மசாலா எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச தேங்காயும் தேங்காய் விழுதும் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா சுவையும் அதிகமாக இருக்கும். தேங்காயை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த கூட்டு ரெடி ஆகிடும். இதில் அப்படியே வந்து ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இதில் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான சத்துக்களும் குழந்தைக்கு தேவையான குழ குழந்தையோட வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களும் இதில் கிடைக்கிது. புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால முடி உதிர்தல் பிரச்சனை இருக்காது, முடியோட வளர்ச்சியும் இருக்கும். மொச்சப்பயிரை இது மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.